வணக்கம் பறவை ஆர்வலர்களே. வண்ணமயமான புத்திசாலித்தனமான கிளிகளைப் பற்றி உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களை பார்ப்போம். இவை வெறும் அழகான பறவைகள் மட்டுமல்ல, பல ஆச்சரியமான திறமைகளைக் கொண்டவை. கிளிகள் மிகவும் புத்திசாலியான பறவைகள். அவை சிக்கல்களை தீர்க்கும் திறன் கொண்டவை. சில கிளிகள் கருவிகளை பயன்படுத்தவும் கற்றுக்கொள்ளும். அவற்றின் மூளை அளவு சிறியதாக இருந்தாலும் கற்றல் திறன் அதிகம். கிளிகள் மனிதர்களின் பேச்சையும் மற்ற ஒலிகளையும் அச்சு அசலாக பிரதிபலிக்கும். இது வெறும் ஒலி எழுப்புவது மட்டுமல்ல, சில கிளிகள் வார்த்தைகளின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு பயன்படுத்தவும் செய்யும். இது அவற்றின் சமூக தொடர்புக்கு உதவுகிறது. பல கிளி இனங்கள் மனிதர்களைப் போலவே நீண்ட காலம் வாழக்கூடியவை. சில பெரிய கிளிகள் ஐம்பது முதல் எண்பது ஆண்டுகள் வரை கூட வாழும். இது மற்ற பறவைகளுடன் ஒப்பிடும்போது மிக அதிகம். உலகம் முழுவதும் சுமார் முன்னூற்று தொன்னூற்று மூன்று வகையான கிளி இனங்கள் உள்ளன. இவை அமேசான் காடுகள் முதல் ஆஸ்திரேலியா வரை பல்வேறு இடங்களில் வாழ்கின்றன. ஒவ்வொரு இனமும் தனித்துவமான நிறங்களையும் அளவுகளையும் கொண்டிருக்கும். கிளிகள் பெரும்பாலும் விதைகள், பழங்கள், கொட்டைகள் மற்றும் பூக்களின் தேனை உண்ணும். அவற்றின் வலுவான அலகுகள் கடினமான ஓடுகளை உடைக்க உதவும். சில இனங்கள் பூச்சிகளையும் உண்ணும். கிளிகள் உண்மையிலேயே அற்புதமான உயிரினங்கள். அவற்றின் புத்திசாலித்தனம், பேசும் திறன் மற்றும் அழகு நம்மை எப்போதும் வியக்க வைக்கும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன்.